Karthigai Deepam சீரியலோட இன்னைக்கான ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் தீபாவை பற்றி நினச்சிட்டு இருக்காரு நைட் ஃபுல்லாகவே. கீதா அவங்கள பற்றி கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கீங்க, தீபா நினைப்பாவே இருக்கா உங்களுக்கு, தீபா பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, தீபா இப்போது இப்போ எங்கே எப்படி இருக்காங்களோ தெரியல, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ தெரியல, அவங்க இந்த வீட்டில் இல்லாதது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்படி இருக்காங்களோ, அவங்களுக்கு எப்படி எந்த இடத்துல அடிபட்டிருக்கோ, எப்படி இருக்காங்களோ என்ன ஒன்றுமே புரியலை. ஸோ அவங்க எங்கே இருப்பாங்கன்னு ஒரு டென்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க உயிரோட தான் இருப்பாங்கன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாரு. அது அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் போலீஸ் சரவணன் கூட்டிக்கிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபாவை தேட ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக தீபா வந்து மலையிலேருந்து விழுந்ததுனால அவங்களுக்கு அடிபட்டிருக்கும். ஸோ யாராச்சும் அவங்கள காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்கணும். அதனால நம்ம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டு அவங்கள தேடலான்னு சொல்லி கார்த்திக் வந்து முடிவு பண்ணி போயிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீபா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. அந்த ஒரு ப்ரோமோவில் நம்ம தீபாவை நாட்டு வைத்தியம் பண்ணி அவங்கள ஒரு கட்டிலில் படுக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள வெளியிலேருந்து டாக்டரை வர சொல்லி இவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொல்கிறாங்க. அப்போது ஒரு லேடி தான் வந்து அவங்கள வீட்டில் வச்சு பார்த்துக்கிறாங்க. ஒரு ஆட்டோ வர சொல்லி அந்த ஒரு ஆட்டோவில் தீபாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது ஒரு டிராஃபிக்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சிக்னலில் நிற்கிறாங்க. அப்போது கார்த்திக்கும் கரெக்டாக அந்த ஆட்டோவுக்கு நேராக வந்து ஆப்போசிட் சைடில் நின்றுட்டு இருக்காங்க பக்கத்தில். அப்போது தீபாவையும் கார்த்திக்கும் ஒரே டைமில் வந்து காட்டுறாங்க. கார்த்திக் வந்து தீபாவை பார்ப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு டெஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக கார்த்திக் தீபாவை பார்க்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஸோ கார்த்திக் வந்துட்டு எப்படி தீபாவை பார்க்க போகிறாரு? ஒருவேளை அந்த டிராஃபிக்கில் தீபாவை பார்த்துட்டு டிராஃபிக்கில் வந்து கா தீபாவை மிஸ் பண்ணிடுவாங்களா, உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கார்த்திக் ரொம்ப தைரியமாக தீபாவை தேட ஆரம்பிப்பாங்க.
கீழே போடுங்கல்ல. எந்திரி, வீட்டுக்கு போ, எந்திரி எந்திரி போ.
ஆனால் எங்கே இருக்காங்கன்ற விஷயமே தெரியாமல் கார்த்திக் தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ பக்கத்தில் இருக்காங்க தீபா. இப்போது தீபாவை கார்த்திக் பார்த்துட்டு வாரா பார்த்துருவாரா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு டெஸ்ட்டாக வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபா இப்போ உயிரோடு இருக்காங்க அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ.